Hi friends, welcome to Noor vlogs. So இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா காரமாக வந்து வைக்க போகிறேன், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மசாலா வந்து அரைக்கிறதுக்காக ஆனியன் டொமேட்டோ வந்து ரெண்டு, மிளகு ஜீரகம் வந்து அரை ஸ்பூன், பட்டை வந்து சின்ன துண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிராம்பு வந்து ரெண்டு போட்டு அரைச்சி வச்சிடலாம். நண்டு கிரேவி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சட்டியில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஸோ மிளகு வந்து நம்ம பவுடராக வந்து போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி வந்து போட்டாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாக்கா நீங்கள் வந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து பத்து பல் பூண்டு இஞ்சி வந்து சின்ன துண்டு இதில் போட்டு அரைச்சி போட்டுக்குங்க. எண்ணெயில் வந்து இப்போ மசாலா வந்து போட்டாச்சு. நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சால்ட்டு வந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து பத்தலைன்னா கடைசியில் வந்து சேர்த்துக்குங்க. நண்டு கிரேவி வந்து இது மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரைஸில் வந்து நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நண்டு வந்து வாஷ் பண்ண பிறகு வந்து உடனே வந்து செஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் வந்து வைக்கக்கூடாது. ஒன் கேஜி நண்டு வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நண்டு வாஷ் பண்ணதை எடுத்து வந்து போட்டுடலாம். ஸோ நமக்கு வந்து தெரிஞ்ச மீன்காரங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நண்டு வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. த்ரீ ஃபிஃப்டின்னு வந்து வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் வந்து நண்டு என்ன ப்ரைஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து நண்டு வாங்குறப்ப நல்லா வெயிட்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நண்டு வந்து எனக்கு பாப்பாக்கெலாம் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நண்டு ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோல்டு வந்து அதிகமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி நண்டு கிரேவி வந்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு வந்து சீக்கிரம் சரியாயிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டாக்கா நண்டில் வந்து ஸ்மெல் இருக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. ஸோ மசாலா வந்து நம்ம எல்லாமே வந்து அரைச்சி போட்டதால் இது மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து அரைச்ச ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது மாதிரி வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வந்து வேகிற அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. மிளகு வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால சில்லி பவுட்ரு வந்து கொஞ்சம் லேசாக வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அரை ஸ்பூன் கம்மியாக வந்து சேர்த்துக்குங்க.
ரொம்ப காரமாக இருந்தாக்கா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக வந்து செஞ்சால் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மிளகு காரம் வந்து இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நண்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நண்டு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா வந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி பெரட்டி போட்டுக்கலாம். ஸோ மசாலா வந்து இந்த மாதிரி நல்லா சூடாக ரைஸில் வந்து போட்டு சாப்பிட்டா நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு வந்து ரொம்ப ஹெல்த்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் வந்து பிபி இருக்கிறவங்க நண்டு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி புதினா வந்து கொஞ்சமாக சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ சால்ட்டு வந்து நம்ம முதல்ல வந்து சேர்த்துருக்கிறதுனால சால்ட்டு வந்து சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பத்தலைன்னா நீங்கள் சால்ட்டு வந்து சேர்த்துக்குங்க. ஸோ நண்டு போட்டோடனே கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நண்டு கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாயில் ஆகிடுச்சி. இந்த கிரேவி கூட நல்லா இந்த மாதிரி மசாலா வந்து உள்ளார போகிற மாதிரி பிரட்டி போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். Okay, bye.